Hello learners, welcome to learn Hindi through Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பழக்க வழக்கம் ரிலேட்டடான ஹிந்தி சென்டென்சஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு விஷயத்தை நம்ம வந்து பழக்கப்படுத்திக்கிறது, அதாவது நமக்கு அட்வைஸ் பண்ணுறவங்க வந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை வந்து பழக்கப்படுத்திக்கோ அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இல்லைன்னா கெட்ட விஷயங்களை வந்து பழக்கப்பட்டுக்காத அதுக்காக அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம பழக்கப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா தேர்ட் பர்சனை பற்றி பேசும்பொழுது வந்து பழக்கப்படுத்திக்கிட்டான் இல்லை பழக்கப்படுத்திக்கிட்டா அந்த மாதிரி சொல்லி பேசுவோம்ல, அந்த மாதிரியான வாக்கியங்களை ஹிந்தியில் எப்படி சொல்கிறது பேசுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு பாருங்கள், சீக்கிரம் தூங்க பழகிக்கோ அப்படின்னு சொல்கிறதுக்கு ஜல்தி சோனேக்கி ஆதத் டாலோ. ஸோ பழகிக்கோ அப்படின்னா வந்து ஆதத் டாலோ அப்படின்றத சொல்லணும். பழகிக்கோ அப்படின்னா அதாவது இனிமேல் பழக்கப்படுத்திக்கோ, பழக்கமாக்கிக்கோ அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆதத் டாலோ. ஆதத் அப்படின்றது வந்து பழக்கத்தை வந்து குறிக்குது. பழக்கப்படுத்திக்கொள் அப்படின்னு சொல்லும்பொழுது ஆதத் டாலோ. ஜல்தி சோனே கி அப்படின்னா வந்து சீக்கிரம் தூங்குவதற்கு அப்படின்றது அர்த்தம். ஸோ ஜல்தி அப்படின்னா சீக்கிரம், சோனேக்கி அப்படின்னா தூங்குவதற்கு பழக்கப்படுத்திக்கொள். சரியான நேரத்தில் வேலையை முடிக்க பழகிக்கோ. ஏதாவது ஒரு வேலை கொடுத்தா சரியான நேரத்தில் ஃபினிஷ் பண்ணி சப்மிட் பண்ணுறதுக்கு பழகிக்கோ அப்படின்னு சொல்கிறதுக்கு சமைப்பர் காம் கதம் கர்னேக்கி ஆதத் டாலோ. ஸோ ஆதத் டாலோ பழகிக்கோ அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆதத் டாலோ அப்படின்றத நம்ம பார்த்தோம். சரியான நேரத்தில் அப்படின்னா சமைப்பர் காம் கதம் கர்னேக்கி அப்படின்னா வந்து வேலையை, காம் அப்படின்னா வேலை, முடிப்பதற்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து கதம் கர்னேக்கி அப்படின்றது செய்து முடிப்பதற்கு. செய் அப்படின்னா கரோ. ஸோ கதம் கரோ அப்படின்னா முடிச்சு முடிச்சிடு அப்படின்ற மாதிரி, செஞ்சு முடிச்சிடு அப்படின்ற மாதிரி அர்த்தம். செஞ்சு முடிப்பதற்கு அப்படின்றதுனால கதம் கர்னேக்கி ஆதத் டாலோ அப்படின்றத சொல்கிறோம். வெயில் நாளில் அதிகமாக தண்ணி குடிக்க பழகிக்கோ அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து கர்மி கே மௌசம் கர்மி கே மௌசம் மே கூப் பானி பீ பீனேக்கி ஆதத் டாலோ. கர்மி கே மௌசம் அப்படின்னா வந்து வெயில் நாளை வந்து குறிக்குது. ஸோ மௌசம் அப்படின்றது வந்து அந்த சீசனை வந்து குறிக்குது. கர்மி கே மௌசம் அப்படின்னா வெயில் நாள், கர்மி அப்படின்றது வெயிலை குறிக்குது. ஸோ வெயில் நாளில் அப்படின்னு சொல்கிறோம்ல, ஸோ அதனால் கர்மிக்கே மௌசம் மே, மே அப்படின்றது வந்து வெயில் நாளில் அந்த ல சவுண்டுக்காக வருது. கூப் பான் பானி அப்படி, பானி அப்படின்னா வந்து தண்ணீர், கூப் பானி அப்படின்னா வந்து நிறைய தண்ணீர், போதுமான அளவு தண்ணீர் அப்படின்றத அர்த்தம். கூப் பானி இல்லைன்னா வந்து ஜியாதா பானி அப்படின்றதும் சொல்லலாம். பீனேக்கி ஆதத் டாலோ குடிப்பதற்கு அப்படின்னா பீனேக்கி. ஸோ பியோ அப்படின்னா வந்து குடி அப்படின்றது அர்த்தம். பீனேக்கி ஆதத் டாலோ அப்படின்னா குடிக்க பழகிக்கோ அப்படின்றத அர்த்தம். குடிப்பதற்கு பழகிக்கொள் அப்படின்ற மாதிரி அர்த்தம். ஸோ கர்மி கே மௌசம் மே கூப் பானி பீனேக்கி ஆதத் டாலோ.
நெக்ஸ்ட் பாருங்க, டெய்லி புக்கு படிக்கிறதுக்கு பழகிக்கோ, டெய்லி ஒரு புக்கு படிக்க பழகிக்கோ அப்படின்னு சொல்றதுக்கு பிரதித்தின் ஏக் கிதாப் பட்னேக்கி ஆதத் டாலோ. பிரதித்தின் அப்படின்னா தினம்தோறும் அப்படின்றத அர்த்தம். ஸோ பிரதி அப்படின்றது வந்து ஒவ்வொரு அப்படின்றத நம்ம வந்து குறிக்கும். தமிழில் கூட பிரதி வார்த்தை அப்படின்றதெல்லாம் சொல்லுவோம், பிரதி. ஸோ ஒவ்வொரு நாளும் ஏக் கிதாப் அப்படின்னா ஒரு புத்தகம் அப்படின்றது அர்த்தம். பட்னேக்கி ஆதத் டாலோ அப்படின்னா படிப்பதற்கு பழகிக்கோள். படோ அப்படின்னா படி அப்படின்றது அர்த்தம். பட்னேக்கி ஆதத் டாலோ அப்படின்னா படிப்பதற்கு பழகிக்கொள் அப்படின்னு சொல்றதா அர்த்தம். நெக்ஸ்ட் பாருங்க, அவளை போல கோவப்பட்டு பழகிக்காத அப்படின்னு சொல்றதுக்கு. ஸோ இது வந்து நெகட்டிவாக சொல்கிறோம், ஒரு விஷயத்தை கெட்ட பழக்கத்தை வந்து பழகிக்காத அப்படின்னு சொல்றதுக்கு. ஸோ ஆதத் டாலோ அப்படின்னா பழகிக்கோ, ஆதத் மத் டாலோ அப்படின்னா பழகிக்காத அப்படின்றது அர்த்தம். அதை ஒரு ஹேபிட் ஆகிக்காது ஆக்கிக்காத. டெய்லி நம்ம ரிப்பீட்டடாக ஒரு விஷயத்தை பண்ண பண்ண அது நமக்கு பழக்கமாயிடும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு வரோம். அவளை போல அப்படின்னு சொல்றதுக்கு வந்து உஸ்கி தாரஃப் தாரக்கு. ஸோ உஸ்கி தாரக் அப்படின்னா வந்து அவளை போல, போல அப்படின்னா தாரக் அப்படின்றத அர்த்தம். கோபப்படுவதற்கு அப்படின்னு சொல்றதுக்கு வந்து குசா கர்னேக்கி அப்படின்றத அர்த்தம். குசா அப்படின்றது கோவத்தை குறிக்குது. ஸோ கோவப்படுறதுக்கு அப்படின்னு சொல்றதுக்கு குசா கர்னேக்கி ஆதத் மத் டாலோ, கோவப்படுவதற்கு பழகிக்காத. கெட்ட பழக்கங்களை பழகிக்காத அப்படின்னு சொல்றதுக்கு. ஸோ கெட்ட பழக்கம் அப்படின்றது வந்து ஒவ்வொருத்தரை பொறுத்து வந்து மாறும், ஜெண்டரை பொறுத்து மாறும், ஒவ்வொரு ஃபேமிலியை பொறுத்து மாறும். அந்த மாதிரி பொதுவாக சொல்றதுக்கு இதுக்கு புரி ஆதத்தோன் கி ஆதத் மத் டாலோ. ஆதத்தோன் பழக்கம், ஸோ கெட்ட பழக்கங்கள். ஸோ அதனால இங்கேயும் வந்து புரி புரி அப்படின்றது வந்து கெட்டதை வந்து குறிக்குது. புரா அப்படின்னா வந்து கெட்டது. ஸோ புரி ஆதத்தோன் கி அப்படின்றது கெட்ட பழக்கங்களுக்கு ப்ளூரல் ஃபார்ம், அதனால தான் வந்து ஆதத்தோன் கி அப்படின்றது வருது. ஆதத் மத் டாலோ கெட்ட பழக்கங்களுக்கு பழகிக்காத, அதனால தான் ரெண்டு இடத்துல ஆதத் அப்படின்றது வருது. ஃபர்ஸ்ட் புரி ஆதத்தோன் கே அப்படின்றது வந்து எதனால வந்து ப்ளூரல் ஃபார்ம்ன்றதுனால ஆதத்தோன் கி அப்படின்றது வருது, ஆதத்தோன். ஸோ அந்த ஓஎன் சவுண்டு வருது பார்த்தீங்களா, அது வந்து எதுக்குன்னா ப்ளூரல் ஃபார்ம், அதனால தான் வருது. புரி ஆதத்தோன் கி ஆதத் மத் டாலோ. நெக்ஸ்ட் பாருங்க, உங்களுக்கு இது சீக்கிரம் பழகிடும் அப்படின்னு சொல்றதுக்கு. ஸோ ஏதோ ஒரு ஒரு விஷயம் வந்து ஒருத்தவங்களுக்கு புதுசாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கவலைப்படாதீங்க, சீக்கிரம் பழகிடும் உங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்றதுக்கு ஆப்கோ ஜல்தி இஸ்கி ஆதத் ஹோ ஜாயேகி, பழகி விடும் ஃபியூச்சர் டென்ஸ்ல சொல்கிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்ததெல்லாம் ஒரு ஆர்டர் மாதிரி, இதை பழகிக்கோ அதை பழகிக்கோ, பெரியவங்கள அட்வைஸ் பண்ணுற மாதிரி இருக்கிறது. ஸோ ஆதத் டாலோ அப்படின்றத பார்த்தோம். ஸோ பழகிறதுக்கு ஆனால் ஹிந்தி வார்த்தை வந்து ஆதத் அப்படின்றது, அதாவது பழக்கம் அப்படின்னா ஆதத் அப்படின்றத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து சீக்கிரம் you will get used to it, you will, so future tense, அதனால ஆதத் ஹோ ஜாயேகி அப்படின்றத சொல்கிறோம். ஆப்கோ அப்படின்னா உங்களுக்கு, ஜல்தி அப்படின்னா சீக்கிரம், இது பழகிடும் அப்படின்னு சொல்றதுக்கு வந்து இஸ்கி ஆதத் ஹோ ஜாயேகி அப்படின்றத சொல்கிறோம். அவள் லேட்டாக எழுந்து பழகிட்டா அப்படின்னு சொல்றதுக்கு, சாரி அவள் லேட்டாக வேலை செய்ய பழகிட்டா அப்படின்னு சொல்றதுக்கு உசே தேர் தக் காம் கர்னேக்கி ஆதத் ஹே. ஸோ உசே அப்படின்னா அவள், தேர் தக் அப்படின்னா வந்து லேட்டாக, நேரம் கழித்து அப்படின்ற மாதிரி அர்த்தம். காம் காம் கர்னேக்கி அப்படின்னா வேலை செய்வதற்கு. ஸோ காம் கர்னேக்கி ஆதத் ஹே, பழகி பழகி இருக்கிறாள் அப்படின்ற மாதிரியான அர்த்தம். ஆதத் ஹேய், ஹேய்னு வருது. ஸோ ப்ரெசன்ட் டென்ஸ். ஸோ உசே தேர் தக் காம் கர்னேக்கி ஆதத் ஹே. எனக்கு இங்கே வெயில் பழகிடுச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ ஏதாவது ஒரு புதுசாக ஒரு ஏரியாவுக்கு வரோம் அப்படின்னா வந்து நம்மக்கிட்ட ஆல்ரெடி வந்தவங்க வந்து சொல்லுவாங்க, எனக்கு இங்கே பழகிடுச்சு, உங்களுக்கு இது பழகிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும், சீக்கிரம் பழகிடும். ஸோ ஸோ நம்ம சீக்கிரம் பழகிடும் அப்படின்றத முன்னாடியே பார்த்தோம். எனக்கு இங்கே வெயில் பழகிடுச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு முஜே யஹான் கி கர்மி கி ஆதத் ஹே. ஸோ முஜே அப்படின்னா எனக்கு, இங்கே இருக்கிற வெயில் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து யஹான் கி கர்மி. யஹான் கி கர்மி அப்படின்னா இந்த ஏரியாவோட, நீங்கள் இங்கன்றதுக்கு பதிலாக வந்து சென்னையில் வெயில் பழகிடுச்சு, மதுரையில் வெயில் பழகிடுச்சு, அந்த மாதிரி கூட நீங்கள் சொல்லலாம். எந்த ஏரியாவோ அந்த பிளேஸ் நேம் கூட மென்ஷன் பண்ணி சொல்லலாம். அந்த பிளேஸ் பிளேஸ் நேம் மென்ஷன் பண்ணி கி கர்மி அப்படின்னா அந்த இடத்தினுடைய வெயில் அப்படின்றத குறிக்கும். ஸோ முஜே யஹான் கி கர்மி கி ஆதத் ஹே, பழகி இருக்கிறது, பழகிவிட்டது அப்படின்ற மாதிரி அர்த்தம். நெக்ஸ்ட் பாருங்க, பிரியா வந்து பிரியாவுக்கு அவளோட குழந்தையோட கோபம் பழகிடுச்சு. கோபம் மீன்ஸ் அடம் பிடிப்பாங்கல்ல குழந்தைங்க. ஸோ இங்கிலீஷில் டேன் டேன்ட்ரம்ஸ்னு சொல்லுவோம். ஸோ குழந்தைங்க அடம் பிடிக்கிறது, தன் பிரியாவுக்கு அவளோட குழந்தைங்க அடம் பிடிக்கிறது வந்து பார்த்து பார்த்து பழகிடுச்சு. ஸோ அம்மாவுக்கெல்லாம் வந்து தன்னோட குழந்தை எந்த விதத்தில் அடம் பிடிக்கும் அப்படின்றது நல்லாவே தெரியும். ஸோ அந்த மாதிரியான வாக்கியங்களை சொல்கிறதுக்கு வந்து பிரியாக்கோ அப்னே பச்சே கே நக் நக்கேரான் கி ஆதத் ஹே. நக்கேரான் கி அப்படின்றது வந்து டேண்ட்ரம்ஸ், அதாவது அடம் பிடிக்கிறத வந்து குறிக்குது. குசா அப்படின்னா கோபம், இங்கே வந்து அடம் பிடிக்கிறது ஆக்சுவலாக. நக்கேரான் கி ஆதத் ஹே அப்படின்னா வந்து அடம் பிடிக்கிறது பழகிடுச்சு அப்படின்றது அர்த்தம். அப்னே பச்சே, அப்னே பச்சே அப்படின்னா வந்து தன்னுடைய குழந்தை அப்படின்றது அர்த்தம். ஸோ பச்சே அப்படின்றது வந்து குழந்தையை குறிக்குது. அப்னே அப்படின்றது தன்னுடைய, தன்னுடைய மீன்ஸ் இங்கே வந்து முன்னாடி என்ன சொல்கிறோம், பிரியாக்கோ, பிரியாவுக்கு. ஸோ பிரியாவுக்கு தன்னுடைய குழந்தை, அதாவது அவளுடைய குழந்தை. அப்னே அப்படின்றது தன்னுடைய, அவளுடைய, அவனுடைய அப்படின்றத வந்து குறிக்கும். ஸோ அப்னே பச்சே கி நக்ரோன் கி ஆதத் ஹே. நெக்ஸ்ட் பாருங்க, உங்களுக்கு சமைக்கும் பழக்கம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு. ஸோ சமைக்கிறது வந்து ஒரு ஹேபிட், அதாவது ப பழகிட்டீங்களா, சமைக்க பழகிட்டீங்களா அந்த மாதிரி சொல்லி கேட்போம்ல, அந்த மாதிரி கேட்கறதுக்கு கியா ஆப்கோ கானா பக்கானா கே ஆதத் ஹே அப்படின்றத கேட்கணும். ஸோ கானா பக்கானா அப்படின்றது வந்து கா ப சமைக்கிறது, சமைக்கிற செயலை குறிக்கிறது. ஸோ கானா பக்காவோ அப்படின்னா சமையல் செய் அப்படின்றது அர்த்தம். ஸோ சமையல் செய்ய பழகிட்டீங்களா, கானா பக்கானா கே ஆதத் ஹே. ஆப்கோ அப்படின்றதுனால உங்களுக்கு அப்படின்னு ரெஸ்பெக்டோட சொல்றதுனால ஹேன்னு முடிஞ்சிருக்கு. ஸோ கியா ஆப்கோ கானா பக்கானா கே ஆதத் ஹே.
நெக்ஸ்ட் பாருங்க, இந்த விஷயம்லாம் எங்களுக்கு பழகிடுச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ புதுசாக ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடக்குதெல்லாம் இதெல்லாம் எங்களுக்கு ரெகுலராக பழகிடுச்சு. யாராவது சண்டை போடுறதெல்லாம் பார்த்தா இவங்க சண்டை போடுறதெல்லாம் டெய்லி பார்த்து பார்த்து பழகிடுச்சு, இதெல்லாம் எங்களுக்கு நல்லாவே பழகிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல. அதுக்கு இன் சீசோன் கே ஹம்கோ ஆதத் ஹே. இன் சீசோன் அப்படின்னா இந்த விஷயங்கள் அப்படின்றது அர்த்தம். இன் சீசோன் கே ஹம்கோ அப்படின்னா எங்களுக்கு, ஆதத் ஹே அப்படின்னா வந்து பழகிவிட்டது அப்படின்றது அர்த்தம். ஸோ இங்கே சீசோன் அப்படின்றது வந்து விஷயத்தை வந்து குறிக்குது. ஸோ அங்கே நடக்கிற ஆக்ஷன்ஸ், ஏதாவது ஒரு ரிப்பீட்டடாக நம்ம பார்க்குற விஷயங்கள், அந்த மாதிரி இதை வந்து குறிக்குது. சீக்கிரம் எழு சீக்கிரம் எழுந்திருக்கிறது அவனுக்கு பழக்கமாகிடுச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு உசே ஜல்தி உட்னே கா ஆதத் ஹோ கயா ஹே. ஸோ உசே அப்படின்னா அவனுக்கு, ஜல்தி உட்னே கா அப்படின்னா சீக்கிரம் எழுவது, உட்டோ அப்படின்னா வந்து எழுந்துரு அப்படின்றது அர்த்தம். ஜல்தி உட்னே கா அப்படின்னா வந்து உட்னா ஜல்தி உட்னே கா ஆதத். ஸோ இங்கே வந்து உட்னே கா, கா அப்படின்றது வந்து அவன் அப்படின்றதுனால கா அப்படின்றது வருது. இதுவே வந்து அவளுக்கு சீக்கிரம் எழுந்திருக்கிறது பழகிடுச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது வந்து ஜல்தி உட்னே கி அப்படி கான்றது வந்து கீயா வரும். ஸோ உசே ஜல்தி உட்னே கி ஆதத் ஹோ கயி ஹே. ஸோ ஹோ கய்யா வரும். ஸோ கயான்றது வந்து கய்யா மாறும் அவள் அப்படின்னு வரும்பொழுது. அதனால தான் நாங்கள் நான் ரெண்டு சென்டென்ஸ் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு சென்டென்ஸில் என்ன பார்க்குறோம்? உசே ஜல்தி உட்னே கா ஆதத் ஹோ கயா ஹே, அவனுக்கு பழகிவிட்டது. ஆதத் ஹோ கயா ஹே. இதுவே அவளுக்கு பழகிவிட்டது அப்படின்ற பட்சத்தில் வந்து உட்னே கி ஆதத் ஹோ கயி ஹே அப்படின்றது வரும். நெக்ஸ்ட் பாருங்க, அவ புது வண்டி ஓட்டி பழகிட்டா அப்படின்னு சொல்றதுக்கு. ஸோ புதுசாக வண்டி வாங்கினாலோ இல்லை கார் வாங்கினாலோ சொல்லுவோம்ல, ஓட்டி பழகிட்டா. ஏன்னா புது கார் வந்து கொஞ்சம் ஓட்டுறதுக்கு வந்து டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ உசே நயி கார் சல்னே கி ஆதத் ஹோ கயி. அவள் அப்படின்றதுனால தான் இங்கே திரும்ப பாருங்க, உசே நயி கார், நயி கார், நயா அப்படின்றது வந்து புதுசாக குறிக்கும். கார் அப்படின்றது பெண்பால், அதாவது மேக்ஸிமம் வண்டி கார் இது எல்லாமே வந்து பெண்பாலை தான் ஹிந்தியில் கன்சிடர் பண்ணுவாங்க. அதனால நையி அப்படின்றது வருது. உசே நையி கார் சல்னே கி. ஸோ நம்ம இங்கே அவள் அப்படின்றதுனால சல்னே கி, கீ வருது, கா வராம கீ வருது. ஆதத் ஹோ கயி ஹே அப்படின்றத சொல்றோம். இதுவே அவன் புது வண்டி ஓட்டி பழகிட்டான் அப்படின்னு சொல்லும் பொழுது இங்க எப்படி வரும்? உசே நையி கார். இங்க நையி கார் அப்படின்றது தான் வரும் அவன் அப்படின்னாலும். ஏன்னா வந்து அந்த நையி நையா அப்படின்றது வந்து காருக்கான, அதாவது காரோட ஜெண்டரை பொறுத்து தான் மாறுதுங்க. அவன் அவளை பொறுத்து வந்து இந்த மாறலை, நையா நையின்றது மட்டும். மீதி எல்லாம் வந்து யாரை பற்றி பேசுகிறோமோ அந்த பர்சனை பற்றி அதை வச்சு வந்து மாறும். ஸோ உசே நையி கார் சல்னே கா ஆதத் ஹோ கயா ஹே. அவன் அப்படின்னா சல்னே கா ஆதத் ஹோ ஹோ கயா ஹே. அவள் பழகி கொண்டாள் அப்படின்னு சொல்றதுக்கு சல்னே கி ஆதத் ஹோ கயி ஹே அப்படின்றது வரும்.
நெக்ஸ்ட்டு பாருங்க, எப்பவும் புரணி பேசுறது அவங்களுக்கு பழகம் பழக்கமாகிடுச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு உன்கே ஹர் சமை கப்பி மார்னேக்கி ஆதத் ஹே. ஸோ உன்கே அப்படின்னா அவர்களுக்கு அப்படின்றது அர்த்தம். உஸ்கே உஸ்கே அப்படின்னு சொல்கிற போது வந்து நம்ம வந்து அவன் அவள் அப்படின்றத சொல்லுவோம்ல, உன்கே அப்படின்றது வந்து ப்ளூரல் ஃபார்மை குறிக்குது. ஹர் சமை அப்படின்னா எப்பொழுதும் அப்படின்றது அர்த்தம். கப்பி மார்னா அப்படின்னா வந்து புரணி பேசுறது. ஸோ கப்பி மார்னேக்கி ஆதத் ஹே அப்படின்னா வந்து புரணி பேசுறது பழக்கமாகிடுச்சு அப்படின்றது அர்த்தம். ஸோ கப்பி மார்னா அப்படின்றது வந்து இங்கே வந்து புது வார்த்தை நீங்கள் பழகி கற்றுக்கிட்டது. உன்கே ஹர் சமை கப்பி மார்னேக்கி ஆதத் ஹே. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களை மாதிரியே ஹிந்தி லேர்ன் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங். நன்றி, தன்யவாத்.